பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Foodie Tamizha channel. நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 கிலோ பிரண்டை பொடி வந்து நம்ம செய்ய போறோங்க. பிரண்டை அப்படின்னு சொன்னாவே நிறைய நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளதுன்னு எல்லோருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லைங்க, கால்சியம் சத்து நிறைந்ததுன்னு சொல்லுவாங்க. இது வந்து உடலுக்கு வந்து வஜ்ரவல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரண்டையை வந்து நம்ம டெய்லியுமே எடுத்துக்கிறனால நமக்கு வந்து பற்கள் முதற்கொண்டு எலும்புகளுக்கு, ஸ்கின்னுக்கு, அதுக்கப்புறம் ஹேருக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பயனுள்ள பிரண்டையை வச்சு நம்ம பிரண்டை பொடி செய்ய போறோங்க. நம்மளுடைய Foodie Tamizha சேனல்ல ஏற்கனவே பிரண்டை பொடி, பிரண்டை ஊறுகாய், பிரண்டை எண்ணெய் இந்த மாதிரி வந்து நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம ஃப்ரெஷ்ஷான பிரண்டையை வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணா பொடி அரைக்கலாம்னு சொல்லியிருப்பேன். அது வந்து நம்ம ஸ்மால் குவான்டிட்டியாக நம்ம செஞ்சிருப்போம். இப்போ வந்துட்டு நம்ம கிட்ட பிரண்டை பொடி அதிகமான பேர் வந்து விரும்பி கேட்கறனால நம்ம வந்து பெரிய குவான்டிட்டியாக பிரண்டை பொடி வந்து நம்ம ரெடி பண்ண போறோங்க. அதுக்கு தான் நம்ம எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். இந்த பொடி வந்து எப்படி செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டோம், அதை வந்து எப்படி நம்ம பேக் பண்ணி எப்படி வந்து அனுப்புகிறோம் அப்படிங்கிறதும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே Facebook, Instagramல நம்ம Foodie Tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
இது வந்து காய வச்ச பிரண்டைங்க. பிரண்டை வந்து எல்லா டைமும் நமக்கு கிடைக்கிறது கிடையாது. நமக்கு கிடைக்கிற டைமில் அந்த பிரண்டையை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு நாரெல்லாம் எடுத்துட்டு நல்லா வந்து காய வச்சு வைக்கணுங்க. கிட்டத்தட்ட ஒரு தடவை காய வச்சோம்னா 10-15 நாள் ஆகும் நல்லா காயறதுக்கு. இந்த மாதிரி காய வச்சு எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா எப்போ வேணாலும் உடனே நமக்கு வந்து பிரண்டை பொடி கேட்டாங்கன்னா உடனே அரைச்சி நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்துட்டு எல்லா ப்ராடக்ட்டுமே ஆர்டர் பண்ணினதுக்கப்புறம் 1 or 2 days time எடுத்து நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்குறோங்க. அப்போ தான் வந்து உங்கள் கைக்கு வரும்போது நீங்கள் வந்து ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ண முடியும். அதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரு 2 days wait பண்ணணும். நம்ம வந்து அதுக்கு முன்னாடி காய வச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருப்போங்க. இன்றைக்கி நம்ம வந்துட்டு பிரண்டை பொடி தான் வந்துட்டு அதிகமாக நம்மக்கிட்ட கேட்குறாங்க. பிரண்டை பொடி, முடக்கத்தான் பொடி, பிரண்டை ஊறுகாய், பிரண்டை இதுன்னு சொல்லிட்டு நிறைய நிறைய ஹெல்த் பெனிஃபிட் உள்ளது நம்மக்கிட்ட ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் பல்காகவே நம்ம அரைச்சிடலாம், உடனே கேட்டோடனே நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இப்போ வந்து பல்காக அரைக்க போகிறோம். இது எப்படி செய்கிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. பிரண்டை பொடி செய்யறதுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொருட்களும் ஒன்று ஒன்றும் தனித்தனியாக நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம்.
அதுக்கு அடுப்பில் வந்து ஒரு இரும்பு கடாய் வச்சாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடலைப்பருப்பு வறுத்துக்கலாம். 2.5 கிலோ கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். அதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வெள்ளை உளுந்து 3 கிலோ எடுத்திருக்கோம். அதையும் 2 முறை வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம நிறையா இருக்கனால 2 டைம் வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டைம் போதும். இது மொத்தமாக எல்லாத்தையும் போட்டோம்னா வறுபடுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் இப்படி 2 தடவை வறுத்துக்கலாம். 700 கிராம் சீரகம் எடுத்திருக்கோம். அதையும் வறுத்துக்கலாம். 500 கிராம் மிளகு எடுத்திருக்கோம். அதையும் வறுத்துக்கலாம். 700 கிராம் கருப்பு எள்ளு எடுத்திருக்கோம். இந்த எள்ளு வந்துட்டு நல்லா அரிச்சிட்டு கழுவி காய போட்டு அதை வறுத்து வச்சுருக்கோம். அந்த எள்ளு தான் எடுத்திருக்கோம். இதை வந்து லேசாக சூடானா போதும். 400 கிராம் காய வச்ச கருவேப்பிலை எடுத்திருக்கோம். இது நல்லா காஞ்சிருக்கு. லேசாக சூடானா போதும். காய வச்ச பிரண்டை 700 கிராம் எடுத்திருக்கோம். இதுவும் ரொம்ப வந்து வறுக்கக்கூடாது, ஏற்கனவே காஞ்சிருக்கு. லேசாக சூடானா போதும். அடுப்பு வந்து ரொம்ப ஸ்லோ பண்ணிக்கணும். ஏன்னா வந்து வடசட்டி சூட்லேயே இது வறுபட்டுரும். உப்பு வந்து 325 கிராம் எடுத்திருக்கோம். அதையும் போட்டு வறுத்துட்டு அது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் 325 கிராம் எடுத்திருக்கோம். இது கூடயே போட்டு வறுத்துக்கலாம். கடைசியாக புளி 325 கிராம் எடுத்திருக்கோம். அதையும் வறுத்துக்கலாம்.
பிரண்டை பொடிக்கு நம்ம எடுத்து வச்ச பொருட்கள் எல்லாமே வறுத்து எடுத்தாச்சு. பெருங்காயம் வந்து நம்ம தூள் பெருங்காயமாக எடுத்திருக்கோம். அதனால் நம்ம பொடியை அரைச்சிட்டு கடைசியில் நம்ம கலந்துக்கலாம். இதே கட்டி பெருங்காயமாக இருந்தால் நம்ம வடச்சட்டியில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து தூள் தான் எடுத்திருக்கோம். இது கடைசியாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லா சூடு ஆறணுங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்க மிஷினில் போட்டு அரைச்சிக்கலாம். பிரண்டை பொடிக்கு வறுத்து வச்ச எல்லாமே வந்து நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. நம்ம இந்த மிஷினில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா போட முடியாது. கொஞ்சம் அரைச்சிட்டு மிஷின் சூடு ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் போடணும். அப்படி தான் வந்து நம்ம அரைக்கணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா பராத்தில் போட்டு சூடு ஆற வைக்கணும். இந்த மிஷினில் வந்து அரைக்கும் பொழுது சூடாக இருக்கும். பிரண்டை பொடியை நம்ம அரைச்சி முடிச்சாச்சுங்க. பாருங்கள், ரொம்ப நல்லா அரைச்சிருக்கோம். அதோட வாசனையே ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இந்த பிரண்டை பொடியோட நம்ம எடுத்து வச்சிருக்கிற பெருங்காய பொடியை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். பொடியாக இருக்கிறனால இந்த டைமில் சேர்த்துறோம். இதே கட்டி பெருங்காயமாக தான் வறுத்துட்டு அரைக்கணும். நம்ம இதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. நம்ம வந்து நிறைய தடவை போட்டு அரைச்சிருக்கோம் இல்லைங்களா. ஒன்றில் வந்து காரம் இருக்கும், ஒன்றில் வந்து உப்பு இருக்கும், ஒன்றில் வந்து பிரண்டை அதிகமாக இருக்கும். அதனால் இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா பேக் பண்ணிக்கலாம். பெருங்காய பொடியோட அளவு பார்த்தீங்கன்னா 140 கிராம் இதில் சேர்த்துருக்கோம் நம்ம. இப்போ எல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். சூடு ஆறுன பொடியை வந்து நம்ம ஜல்லடையில் கொஞ்சம் ஜலிச்சுக்கலாம். இந்த பிரண்டையை வந்து நம்ம அரைக்கும்போது சின்னதாக குச்சி குச்சியாக இருக்கலாம். அதனால தான் வந்து ஜல்லடையில் ஜலிக்கிறோம். பிரண்டை பொடி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பேக்கெட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அரை கிலோ பேக்கெட் பண்ணுறோம்.
இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்தியான கால்சியம் சத்து, அயன் சத்து, விட்டமின் ஏ, சி நிறைந்த பிரண்டையை வச்சு நம்ம வந்து பிரண்டை பொடி வந்து செஞ்சுருக்கோங்க. இந்த பிரண்டை பொடியை வந்துட்டு 3 மந்த்ஸ் வரைக்குமே வச்சு பயன்படுத்தலாம். இது ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிறது கிடையாது, வெளியவே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம எப்பயுமே வந்து கஸ்டமர் வந்து ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் 1 or 2 days எடுத்து தான் நம்ம வந்து பிரண்டை பொடி வந்து ரெடி பண்ணி தரோம். பிரண்டை பொடின்னு இல்லை, நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ண எல்லாமே வந்துட்டு நம்ம வந்துட்டு அப்போதைக்கு அப்போதே நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் நம்ம பண்ணி தரோம். பிரண்டையை வந்து நம்ம காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். நீங்கள் கேட்கும் போது டக்குன்னு 1 or 2 டேஸில் உங்களுக்கு அரைச்சி உங்களுக்கு வந்துடும். அதனால் நீங்கள் ரொம்ப நாள் வந்து ஸ்டோர் பண்ண முடியும். குறைஞ்சபட்சம் வந்து 3 மந்த்ஸ் வரைக்குமே வச்சு பயன்படுத்திக்கலாம். இந்த பிரண்டை வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான எல்லோருக்குமே தெரியும். அதிகமாக பசி இல்லாதவங்களுக்கு, பசி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, ஜீரண சக்தி ஆகணும்னு நினைக்கிறவங்க, கைகால் மூட்டு வலி இருக்கிறவங்க, எலும்பு ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லோருமே வந்து இந்த பிரண்டையை எடுத்துக்கலாம். இந்த பிரண்டை பொடியை சூடான சாதத்தோடும் இட்லி தோசையோடும் தொட்டு சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பிரண்டை பொடி உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வந்துட்டு எந்த ஊராக இருந்தாலும் கொரியர் பண்ணி வைக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், FoodieTamizha ஃபாலோ பண்ணுங்கள்.